ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகர் ரொம்ப பிடிச்சமான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்துன்னு சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு 1.5 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். இந்த அரிசி மாவு வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஒரு 3 மினிட்ஸ் அளவு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்போ நமக்கு சூடு ஆறுனா கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் மட்டும்தான் இந்த மாதிரி முன்னாடியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். கலர் மாறாமல் இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அரிசி மாவு வெல்லம் ரெண்டுமே வந்துட்டு ஈக்குவலாக எடுத்திருக்கேன். இந்த சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 1 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்தால் போதுமானது. 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வெல்லம் கரைஞ்சி அதில் இருக்க டஸ்ட்டுலாம் வந்துட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பாகுபதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. டேரெக்டாக நம்ம கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்துட்டு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. மேலே எவ்வளோ டஸ்ட் இருக்குது, ஸோ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நமக்கு எப்படியும் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஆகும். ஆனால் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் 1 ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நமக்கு ரொம்ப வாசனையாக சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாகுபதம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அரிசி மாவு சேர்க்குறப்ப மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது நம்ம கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கிளறி விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி நல்லா திரண்டு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா என் பசங்க விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை நெய்யில் ஃப்ரை பண்ணி அதையும் வந்துட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது மாவு வந்துட்டு தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ கையில் ஒட்டுது அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை சைஸ் எடுத்துட்டு அதை வந்து உருண்டையாக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிடி பிடிச்சோன்னா பிடி கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. ஸோ இதே மாதிரி நான் வந்துட்டு இருக்கிற எல்லா மாவையும் இந்த அச்சியும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு விருப்பமான வேறு ஏதாவது டிசைனில் அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லை அப்படியே ரவுண்டாக உருண்டையாகவும் பிடிச்சி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். நான் அதே மாதிரி வந்து செஞ்சு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இட்லி குண்டான் வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிக்கிற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் இட்லி தட்டு எடுத்து வச்சு நம்ம அது மேலே புடி கொழுக்கட்டை ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு மெத்து மெத்துன்னு சாஃப்டான புடி கொழுக்கட்டை ரெடி ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? பார்க்குறப்பவே சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்பவும் சூப்பராக வந்திருக்கு.